அதாவது திடீர்னு ஸ்டாலின் வந்து பிரதமர் கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்னு சொல்லியிருக்காரு. நான் இன்னைக்கு சட்டம் மடிச்சு விட்டு போட்டுருக்கிறது காரணமே அதுதான். நானும் இனிமே கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு முயற்சி பண்ணலாமேன்னு.
अरे दीवानो, कहां से आया मैं हूँ कौन, अरे दीवानो मुझे पहचानो कहां से।
என்னடா ஏத்தனை இடத்துல இறக்கிருக்கீங்க, ஏன் இப்படி என்ன அலக்கழிக்கிறீங்க?
பாஸ், டான் ஃபார்ம் ஆயிட்டா சும்மா நாலு இடத்துக்கு போகணும் வரணும், மாடி படிக்கட்டு ஏறணும் இறங்கணும்.
मैं हूँ मैं हूँ मैं हूँ कौन।
அதாவது ஒரு வயிற்றெரிச்சல்ல என்ன கனவு கண்டார், இந்த ஆட்சி கவிழ்ந்துரும், நாம திமுக ஆட்சிக்கு வரலாம், தான் முதல்வர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்தவருக்கு இன்னைக்கு தேர்தல் உடனடியாக வராதனால வயிற்றெரிச்சல்ல ஒரு பிரதமரை பத்தி இன்ன வார்த்தை பேசுறதுன்னு கிடையாது. கண்ணியமற்ற ஒரு முறையில் பேசியிருக்கின்ற எதிர்கட்சி தலைவர் பிரதமரை பற்றி அவர் பேசிய வார்த்தைகளுக்கு உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே உடம்பு இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இல்லைன்னு சொன்னா திமுக என்னென்ன கட்ட பஞ்சாயத்து பண்றதுங்கிறது எப்படி? திமுக வீட்டில் எல்லாரும் ஹிந்தி பள்ளிக்கூடத்தில் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறதை எக்ஸ்போஸ் பண்ண ஒரு திட்டம் கொண்டு வர போறோமோ அது மாதிரி இதுவும் செய்ய வேண்டியிருக்கும். வர வர வரம்பு மீறி திராவிட முன்னேற்ற கழக செயல் தலைவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். பிரதமர் பற்றி இந்த குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் அநாகரிகமாத்தின் உச்சக்கட்டம். அவரோட விரக்தியின் விளிம்பில் அவர் இருக்கார், புரியுது எனக்கு.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
வர ஊடகத்தில் இருக்கிற நம்ம நிருபர்களும் ஆங்கர்ஸுமே மோடி தமிழ் விரோதி இப்படி இன்னைக்கு காலையில் நடந்த நான் சொல்ல முடியும். அதனால் தயவு பண்ணி சொல்றேன், go deep into the constitution.
You kindly change the mindset of anti Modi mind செட்டா மாத்துங்க. You kindly हैं?
क्या करते
I can't answer you. You are anti Indian.
வேற எங்கடா வரணும்?
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு. எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?